வணக்கம். ஹரிகிருஷ்ணன் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள மேவளூர் குப்பத்தை சேர்ந்தவர் இவர் ஹரிகிருஷ்ணன். அதே பகுதியில் அவர் என்ன பண்றாரு, ஒரு பிரியாணி கடை வச்சு நடத்துறாரு. இவரது மனைவியும் கூட இருந்து வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கடை வச்சு நடத்துறாங்க. வியாபாரம் நல்லபடியா போயின்னு இருக்கு. அவர் நடத்துற பிரியாணி கடையில மதன்குமார் அப்படிங்கிற ஒரு பையனை வேலைக்கு வச்சிருக்காங்க. சரி, ரெண்டு பேரும் இந்த பத்தாத இன்னொரு பையன் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வேலைக்கு வச்சிருக்காங்க. இது கடையில ஹரிகிருஷ்ணன் மனைவி பவானிக்கும் அந்த கடையில பணிபுரிகிற இந்த மதன்குமாருக்கும் பழக்கம் ஏற்படும். பழக்கம் ஏற்பட்டு அதான் பழக்கம் ஏற்பட என்ன ஆகும், கள்ளக்காதலா மாறி போச்சு. கள்ளக்காதலா மாறி போய் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாவே இருக்கிறாங்க. கட்டின புருஷனை மறந்தாச்சு, இன்னொரு புருஷனை வச்சுக்கினாங்க. எப்படி பாருங்க, எவ்வளோ இந்த சமுதாயம் எவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு பாருங்க. இதை சொல்லுவதற்கு நான் கூசுகிறது. அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஹரிகிருஷ்ணனுக்கு தெரியாம, இந்த விஷயம் ஹரிகிருஷ்ணனுக்கு தெரியாது, தெரியாமையே இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தேகப்படுறாரு ஹரிகிருஷ்ணன். சந்தேகம் வந்துடுச்சு. சந்தேகம் வந்த உடனே இவர் என்ன பண்றாரு, கடையில சிசி கேமரா பிக்ஸ் பண்றாரு. சந்தேகம் வந்த உடனே சிசி கேமரா பிக்ஸ் பண்ண உடனே இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹா நம்ம மாட்டிப்போம் போல இருக்குது, சிசி கேமரா வச்சுட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பீதி ஆகி போச்சு. அதன் பிறகு பார்த்தா அது சிசி கேமரா தான் இருக்குது, அங்க நீங்க என்ன சிலுமிசம் பண்ணாலும் கேமரா தெரியல. அங்கேயே இவங்க கட்டி பிடிச்சி பிரியாணி கடை நடக்குதோ இல்லையோ, இவங்க சிலுமிசம் நடந்துருக்குது கடை உள்ள. இதெல்லாம் சிசி கேமரால பதிவாகுது. இந்த முண்டங்களுக்கு தெரிய வேணாது. ஹரிகிருஷ்ணன் என்ன பண்றாரு, இதெல்லாம் பார்த்து சரி மனைவி கூப்பிட்டு கண்டிக்கிறார். இதெல்லாம் வேணாம், புரியுதா, குடும்பத்துக்கு அழகு கிடையாது, விட்டுடு, இதெல்லாம் சரி கிடையாது அப்படியே வான் பண்றாரு. வான் பண்ணாலும் அந்த அம்மா கேட்கல.
அது அப்படிதான். அது இந்த கள்ளக்காதல்ங்கிறது கேட்காது, சாவு வரைக்கும் போய் நிற்கும். அது அப்பதான் அதுக்கு திருந்தும். அதன் பிறகு இந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய காதலன் மதன்குமார் கிட்ட பேசுறாங்க. யோ, சிசி கேமராலாம் வச்சுட்டான் அவன், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, மாட்டிப்போம், இனிமே நம்ம வந்து உல்லாசமாகவும் ஜாலியாகவும் இருக்க முடியாது, அதனால என்ன பண்ணுவோம், வீட்டுக்காரனை போட்டு தள்ளுவோம் அப்படின்ட்டான். எப்படி அழகான பொம்பளை இவ தான் குடும்ப குத்து விளக்கு. வீட்டுக்காரனை போட்டு தள்ளுறதுக்கு கள்ளக்காதலங்கிட்டவே சொல்றா. கள்ளக்காதலன் சொல்லியிருந்தா பரவாயில்ல, இவளே சொல்றா. பேசி முடிவெடுத்தாச்சு. முடிவெடுத்து திட்டம் தீட்டியாச்சு. திட்டம் தீட்டி ஒரு டைம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, உயிரோட விட்டா சரிப்பட்டு வராது, இதை உடனே சீக்கிரமா பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு அரசாங்க திட்டம் மாதிரி சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க பாருங்க, திருவாரூர் போறாங்க. திருவாரூர் போயிட்டு அங்க ஒரு கூலிப்படையில போய் பேரம் பேசுறாங்க. பேரம் பேசி கிருஷ்ணன் ஹரிகிருஷ்ணனை கொலை செய்வதற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் பேரம் பேசிட்டாங்க. அதுல ரெண்டு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க கூலிப்படையினர். இவங்க அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. டேட்டும் பிக்ஸ் பண்ணியாச்சு. பிக்ஸ் பண்ணியாச்சு. பிக்ஸ் பண்ண உடனே ஒரு நாள் ஹரிகிருஷ்ணன் ஸ்ரீபெரும்புதூர் ஹைவேல சைக்கிள்ல போறார். சைக்கிள்ல போறவரை இவனுங்க கார் போய் இடிச்சு காலி பண்ணி இடிச்சு தள்ளுறானுங்க. நல்ல வேளை சைக்கிள் அப்படி எகிரி வெளியே குதிச்சுட்டாரு. வெளியே குதிச்ச உடனே தலைவன் தஷ்டா ஹரிகிருஷ்ணன். யம வாகனம் வந்து பலன் இல்லை, ஹரிகிருஷ்ணன் தஷ்டர். இவனுங்க உடனே ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சு போய் ஹரிகிருஷ்ணன் போன்ல பேசுறாங்க. சரி சரி பரவாயில்ல, நீ தப்பிச்சிட்ட, நாங்க வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் பேசி ரெண்டு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டோம், நீ வேணா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடு, உன்னை உயிரோட விட்டுறோம் அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, சரி வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கிறாரு. வர வச்சு என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் இருந்திருக்குது, எங்கேயோ பிறஞ்சு கொடுத்தார். அதை வாங்கிக்கணும் தலைவனுங்க அந்த ரெண்டு லட்சம் வாங்கிக்கணும் இதையும் வாங்கிக்கணும் கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே ஹரிகிருஷ்ணன் என்ன பண்றாரு, உஷாரா ஸ்ரீபெரும்புதூர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி செய்திருக்கு, இந்த மாதிரி என்னுடைய மனைவி திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க, நானும் கொடுத்துருக்கேன் பணம், நடவடிக்கை எடுக்கணும். அவ்வளவுதான். போலீஸ் சிசிடிவி எல்லாம் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு போய் கடகடன்னு போய் தூக்கிட்டாங்க. ஹரிகிருஷ்ண மனைவி கூலிப்படை சேர்ந்த விக்னேஷ், அது மதன்குமார், அப்புறம் விஜய், மணிகண்டன் எல்லாரையும் தூக்கி கொலை அது கொலை முயற்சி வழக்கில், கொலை முயற்சி வழக்கு, ஆள் கடத்தல், மிரட்டல் எல்லா கேஸ்லையும் போட்டு பொண்டாட்டியும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கள்ளக்காதல் விஷயத்துல இவர் ஒருத்தர் தான் தப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கள்ளக்காதல ஒருத்தன் புருஷன் காலியாகும், இல்லை பொண்டாட்டி காலியாகும். இது இதுல இந்த புருஷன் தப்பிச்சிட்டார். நம்ம இருந்த நம்ம போட்ட வீடியோக்குள்ள அந்த கள்ளக்காதல் விஷயத்துல இவர் ஒருத்தர் தான் தப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நேரம் நல்லா இருந்தது போல இருக்குது. இல்லை, எதுக்காக இதெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், இது போன்ற சாதாரண சின்ன விஷயத்தெல்லாம் போய் யாரும் யாரும் போய் மாட்டிக்காதீங்க. ஒண்ணு உயிர் போயிடும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும். நம்ம நமக்கு தேவையா? நமக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லுங்க? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். வாழ்க்கை நல்லா ஜாலியா இருக்கணுங்க. அதனால அர்த்தம் பொண்டாட்டி கூட போறது, அர்த்தம் புருஷன் கூட போறது, இதெல்லாம் அநாகரிகமான செயல். எல்லாம் இந்த சினிமா, ஊடகம், பேப்பர், பத்திரிகை எல்லாம் பண்ற அநியாயம். இந்த சமுதாயம் சீரழிஞ்சு சின்ன பின்னா போச்சு. இது எப்ப திருந்த போகுது? நாம திருத்தலாம் முடியாது. விஷயத்தை உங்ககிட்ட சொல்றேன், ஏதோ நாலு பேருக்கு தகவல் போய் சேரட்டும் அப்படிங்கிற சொல்றேன். திருந்துனா ரொம்ப சந்தோஷம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.